ஸோ எதிர் சத்து கம்மியாக இருந்து கபத்தினோட அளவு வந்து அதிகமாக இருக்கும் பொழுது இருமல், சளி, காய்ச்சல் போன்ற நோய்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சரி செய்யறதுக்கு ஒரு சிறந்த உணவாக இது பயன்படுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா குதிரைவாலி அரிசியோட கஞ்சி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன துண்டு கேரட், பூண்டு வந்து இது பொடி பல்லாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் நிறைய எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு 4-5 வந்து பெரிய பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன். கொத்தமல்லி ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சீரகம், ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா மிளகு எடுத்து அதை அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து மிளகு தூளாக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 1.25 டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னாக்கா நீங்கள் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் கூட எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நான் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கலை, குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுனால. ஸோ உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா ஒரு பச்சை மிளகா இல்லைன்னா 2 பச்சை மிளகா வந்து சேர்த்துக்குங்க. அதே மாதிரி பூண்டு பார்த்தீங்கன்னா பொடிசாக ஏன் கட் பண்ணியிருக்கேன்னாக்கா குழந்தைங்கெல்லாம் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக. முழு பூண்டாக இருந்ததுன்னா வந்து எடுத்து போட்டுருவாங்க. ஸோ கஞ்சியோடு கலந்து இதுவாகணுன்றதுக்காக நான் வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். குதிரைவாலி அரிசி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் 20 நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டு கழுவி நல்லா 4-5 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா எடுத்திருக்கேன். ஸோ எப்பவுமே சிறுதானியங்களை சமைக்கும் முறைன்னு நான் சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க ஐக்கான் பட்டனில் தரேன், போய் பாருங்கள். ஸோ சிறுதானியங்களை வந்து நம்ம எப்போ எடுத்துக்கிட்டாலுமே கழுவி 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கழுவணும். அப்போ தான் அதில் இருக்க நச்சுக்கள் வந்து போகும். சரிங்களா? வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குக்கரில் எடுத்திருக்கேன். ஸோ விசில் விடுறதா இருந்தால் உங்கள் இஷ்டம், விசில் விடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் சிறுதானியங்களை. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நான் குக்கரில் தான் எடுத்திருக்கேன். ஆனால் விசில் போட மாட்டேன், ஓப்பனில் தான் அப்படியே வச்சு செய்ய போகிறேன். ஸோ எண்ணெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கலாம். ஸோ சீரகம் மறந்துட்டேன், சீரகமும் சேர்த்துடலாம். சீரகம் வந்து நான் தட்டி தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ கேரட் வந்து சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு, பட்டாணி, வேறு எதனா காய் வேணும்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம கஞ்சியை காசும்பொழுது காயும் நமக்கு சேர்த்து கிடைக்கும் பொழுது நமக்கு ஒரு
இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீவருக்கு கூட வந்து நம்ம வந்து குடிக்கலாம். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து நம்ம ஃபீவருக்கு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி காய் சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் இஷ்டம்தான். கஞ்சி வந்து கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. கஞ்சி வந்து நிறைய தண்ணியாக வேணும்னா நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க.
அப்படி இல்லைன்னா ரைஸை வந்து கம்மி பண்ணி சேர்த்துக்குங்க தண்ணியாக வேணும்னா. நான் ஒரு கப்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா 1.5 லிட்டர் தண்ணி வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிசி சேர்த்துடலாம். ஸோ வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இப்போ இது வந்துட்டு நல்லா வேகட்டும். ஒரு 5-10 மினிட்ஸில் வந்து வெந்துடும். எனக்கா மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நான் மஞ்சள் தூள் வந்து நான் ஃபஸ்ட்டு சேர்க்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து கொதி வரும்போது சேர்ப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மிளகுத்தூளும் அதே மாதிரி தான். ஸோ மிளகுத்தூள் பார்த்தீங்கன்னாக்கா தீஞ்சிருச்சு அப்படின்னாக்கா கஞ்சியே வந்து கசக்கும். ஸோ அதே மாதிரி தான் வந்து மஞ்சள் தூள் நான் எப்பவுமே இறக்கும் போது தான் நான் சேர்ப்பேன். ஸோ இதனுடைய பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் நிறைய சத்துக்கள் இருக்கு. குதிரைவாலி அரிசியை பார்த்தீங்கன்னாக்கா புல்லு சாமை அப்படின்னு சொல்றாங்க. புல்லு சாமை அப்படின்னாக்கா அதனுடைய தானியமே பார்த்தீங்கன்னாக்கா புற்கள் மாதிரி தான் இருக்குமா. அதனாலதான் இதுக்கு பேர் வந்து புல்லு சாமை அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னாக்கா நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்கு. நார்ச்சத்து, மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து. கொழுப்புச்சத்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல கொழுப்பு தான் இதுல இருக்கு, கெட்ட கொழுப்பு இதுல கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், இரும்பு சத்து, இந்த மாதிரி சத்துக்கள்லாம் அதிகமா வந்து இதுல அடங்கியிருக்கு. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கும் இதய நோயாளிகளுக்கும் சிறந்த உணவா இந்த சிறுதானியமும் குதிரைவாலி அரிசியும் பயன்படுது. ரத்தத்துல வந்து சர்க்கரையோட அளவை வந்து கட்டுக்குள்ள வச்சிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சிறுநீர் பெருக்கியாகவும் மலச்சிக்கலையும் போக்கும், செரிமான கோளாறுகளையும் சரி செய்யும். அதே மாதிரி நம்ம உடம்புல அடிக்கடி வந்து இருமல், சளி அந்த மாதிரிலாம் இருக்கு, கபத்தோட இது அதிகமா இருக்கு அப்படின்னாக்கா இந்த உணவை வாரத்துல 4 நாள் சேர்த்துக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ அடிக்கடி பாத்தீங்கன்னாக்கா கபம் சார்ந்த இருமல், சளி, காய்ச்சலுக்கு பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு சிறந்த உணவா பயன்படுது. நம்ம வாரத்துல 4 நாள் இல்ல 3 நாளாவது இந்த உணவை சமைச்சு ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, ஒரு வேளை உணவா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்களுக்கு எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி உடல்ல அடிக்கடி பாத்தீங்கன்னாக்கா எதிர்ப்பு சக்தி கம்மியாகி கபம் சார்ந்த இருமல், சளி, காய்ச்சல் இது போன்ற நோய்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த உணவா வந்து இது பயன்படுது. ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம இந்த மாதிரி கஞ்சியோ இல்ல கிச்சடியோ இல்ல ஏதோ ஒரு உணவா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு சரி செய்ய ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இறக்க போறோம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ எனக்கு மார்னிங் டிஃபனே வந்து இதான், அதனால நான் கெட்டியாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியாக கூட நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். நம்ம இதையே வந்து சூப் மாதிரி கூட செய்யலாம். ஸோ நான் அதை எப்படி செய்யறது அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு திக்காக வேணும் அப்படின்றதுனால ஸோ மத்து வச்சு ஒரு கடை கடைஞ்சிக்கிறேன். நீங்கள் மத்து வச்சு கடையிறதுக்கு பதிலாக நம்ம விசில் விட்டுறலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ தயவு செஞ்சு சிறுதானியங்களை வந்து நீங்கள் வந்து விசில் விடாதீங்க. அதனுடைய முழு சத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிரும். ஸோ சிறுதானியங்களை வந்து குக்கரில் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அதனுடைய சத்துக்கள் வந்து முழுசாக அழிஞ்சிடும். நீங்கள் விசில் விடாமல் இந்த மாதிரி ஓப்பனில் வச்சு செஞ்சுக்கோங்க. ஸோ மத்தில் வச்சு கடைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் தண்ணி சேர்த்து வேக விட்டிங்கன்னா வெந்துடும். ஸோ நான் வந்துட்டு எப்பவுமே வந்து இறக்கும் பொழுது திக்க வேணும்ன்ட்டு இந்த மாதிரி இது பண்ணிட்டு ஒரு தடவை கடைஞ்சிடுவேன். ஸோ குழந்தைங்க குடிக்கிறதுக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.